வட்டிக்கு காசு வாங்கி விவசாயம் செஞ்சும் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கும்.
தன்னலத்தை மறந்துவிட்டு பிறர் நலத்தை உணருகின்றான்.
பயிரிடுறவனும் கடவுள் தான். ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க.
உணரும் போது வழியது கொஞ்சம் கண்ணீர்.
நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி மாதிரி மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.
ஏண்டா நியூஸ் சேனல்களா என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க உட்காந்து? விவசாயி மூணு விவசாயிகள் எல்லாமே போராட்டம் பண்ணி மூணு பேர் அங்கே உயிரிழந்திருக்காங்க. இது வரைக்கும் போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அதை சின்னதாக ஒரு பக்கத்தில் போட்டு காமிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே சின்ன தெருவில் செத்தவங்க. So free fire free fire game, அதில் ஜாதி சண்டை, அதனால் நியூஸ் மட்டும் பெருசாக அழுத்தி அழுத்தமாக சொல்ல தெரியுது, எல்லாமே பண்ண தெரியுது. ஆனால் விவசாயத்தை நீ எதுவும் சும்மா போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்ட. ஏன்னா அது பெரிய விஷயம் கிடையாதுல்ல. ஏன்னா எங்கே ஃப்ரீ ஃபயர் பற்றி போட்டாலோ இல்லை அதை பற்றி போட்டாலோ உனக்கு காசு கிடைக்குதுல்ல, காசுக்காக நீ என்ன வேணால் பண்ணலாமாடா? என்னடா நீ காசையாக சாப்பிட்டு உயிர் வாழ போகிற? ஒரு வேளை சோறு இல்லைன்னா உங்களுக்கு அதோட அருமை தெரியும்டா. ஏன்னா ஒரு வேளை சோத்துக்கு எனக்கு தெரியும்டா எவ்வளோ கஷ்டம்னு. ஏன்னா நாங்களும் விவசாயி தான்டா, நான் விவசாயி மகன் தான்டா இந்த வீடியோ பேசுகிறவன் நானும். ஓகேவா? கஷ்டப்பட்டு நெல் விதைச்சி கஷ்டப்படுறான், நாற்று நடுறான், அண்டை போடுறான், எல்லாமே பண்ணுறான். ஆனால் விலை மட்டும் கம்மி. உட்காந்து சொகுசாக வேலை செய்கிறான், அவனுக்கு மட்டும் மாதம் ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா சம்பளம். கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிறோம், நில விலையை நாங்கள் தான் நிர்வகிக்கிறோம்னு சொன்னோம். நாங்கள் ஒன்றும் அதிகமாக ரேட் ஏற்றி கேட்கல, ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி கேட்கல. அதுக்கான விலையை நான் கரெக்டாக நிர்வகிச்சு சொல்கிறதுனால நான் போராட்டமே பண்ணுறேன். ஓகேவா? இதெல்லாம் ஒரு உங்களுக்கு நியூஸாக கிடையாது, மற்ற எல்லாமே உங்களுக்கு நியூஸ் தான். ஓகேவா? நானும் இந்த விவசாய மகன் தான், என்னை கஷ்டமும் பட்டிருக்கேன். ஏன்னா கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்காங்க. விவசாயத்தாக நான் எக்கச்சக்கமாக கடன் வாங்கியிருக்கோம், எக்கச்சக்கமாக வட்டி கூட கட்டாமல் நிறைய பேங்க் லோன் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து விவசாயம் உங்களுக்கு ஒரு மதிப்பாகவே தெரியல. கடைசி காலத்தில் சாப் என்ன எதை எதை தான் சாப்பிட போகிறீங்கன்னு தெரியல. என்ன சாப்பிட்டு காசு தான் சாப்பிட்டு உயிர் வாழ போகிறீங்க. ஓகேவா மக்களே? நீ எதுக்குடா அது கேமிங் சேனலில் போகிறேன்னு சொல்லிட்டு நீ கேட்கலாம். எனக்கு ஒன்றும் காசுக்காக எதுக்காகவும் போடல. இந்த வீடியோக்கு நான் மானிட்டேஷன் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோக்கு எவன் இல்லை டிஸ்லைக் போகிறானோ அவன் அவன்லாம் என்ன கேட்குறதுனே தெரியாது. ஸோ மறக்காமல் support hashtag support farmers, hashtag support ஃபார்மர்ஸ்னு Facebook, Twitter, எல்லா இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து ஹேஷ்டேக் சப்போர்ட் ஃபார்மர் சப்போர்ட் ஃபார்மர்ஸ்னு போடுங்க. ஏன்னா வேறு இது இல்லை. ஏன்னா கஷ்டம் பட்டாதான் தெரியும். ஏன்னா அதோட வலி வந்து யாருக்கும் புரியாது. அழகாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப மட்டும் உங்களுக்கு ஒரு மனசில் தோணும். அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் சென்று இந்த வீடியோ விட்டுட்டு அப்படியே உங்கள் பழைய வாழ்க்கை நிலைமைக்கு போயிடுங்க. ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள். அடுத்த வேளை சோத்தில் நீங்கள் கை வைக்கணும்னா யோசிச்சு பாருங்கள். So love you, tata, bye.